அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி முதல் 2025 வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் தை மாதம் 8ஆம் தேதி வரை, அதாவது பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு 94 நாட்களுக்கு கடகராசியில் செவ்வாய் பகவான் பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில், அதன் பிறகு பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில், கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வக்கரகதியில், மீண்டும் பின்னோக்கிய பயணத்தில் பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசியில் கேது பகவானுடைய அசுவினி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதமும், சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதமும், சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்கள் காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. மேச ராசியின் குறியீடு ஆட்டுக்கெடா. பார்க்கறதுக்கு ஆட்டுக்கெடா பொசுக்கு பொசுக்குன்னு நின்றுக்கிட்டு இருக்கும். பின்னாடி போய் ஆக்ரோஷமாக முட்டுச்சுன்னா மனுஷனுக்கு கால் எலும்பு உடஞ்சி போயிடும். மேச ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு பொசுக்கு பொசுக்குன்னு இருந்தாலும் இவர்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரும். மேச ராசிக்கு 4ஆம் வீடு சுகஸ்தானம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது வீடு. வீடு, மனை, சொத்து, தாயார், மன எண்ணங்களை குறிக்கும் இடம். மேசராசிக்கு மட்டும்தான் 4ஆம் வீடு காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக வருகிறது.
மேச ராசிக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசிக்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் கடகராசியில் நேசம் அடைவார். சுகம் கிடைப்பதை விட மேச ராசி அன்பர்களுக்கு சுக வேதனையே அதிகம் கிடைக்கும். சளி, இருமல், உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு நிலபுல அசையா சொத்துக்கள் உண்டு. ஆடு மாடு கால்நடை சுக பால் பாக்கியங்கள் உண்டு. சொத்துக்களில் தொந்தரவுகள் வில்லங்கங்கள் உண்டு. வாய்க்கா வரப்பு தடத்து பிரச்சனை, காம்பவுண்டு சுவர் கட்டுவதில் பிரச்சனை, வேலி கட்டுவதில் பிரச்சனை, ஓடை நீர் போகிற வாய்க்காலில் நடபாத சேரும் சகதியும் கல்முள் கரடுமுரடான தடப்பாத்தியம் பாதைகள் மேச ராசி என்பதற்கு உண்டு. அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னா ஃபாரஸ்ட்டில் வேலை கிடைக்கும். நீங்கள் இருக்கும் இடத்தில் மேச ராசி என்பதற்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் திசை முடியுங்காட்டியும் பக்கத்து நிலம் விளைஞ்சி வெள்ளாமை காடாக இருந்தாலும் வெள்ளாமை பண்ண முடியாமல் பிளாட்டு போட்டுருவாங்க, காலி மனை வந்துடும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில் ஃபேக்ட்ரி வந்துடும். மேச ராசியின் தாக்கம் பக்கத்து நிலத்துக்காரையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இது மேச ராசிக்காரர்களுக்கு நடக்கும். இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு செவ்வாய் 4ஆம் வீட்டில் நேசம் அடைகிறார். 4ஆம் வீட்டின் அதிபதி சந்திரன் ராசிக்கு 8ஆம் வீட்டில் நேசம் அடைகிறார். மேச ராசியில் பிறந்தவர்கள் தாத்தா அப்பா சம்பாதித்த சொத்துக்கள் நீங்கள் சுய முயற்சியால் சுய உழைப்பால் நிலபுல சொத்து சம்பாத்தியம் பெரும்பாலும் மேச ராசிக்காரர்களுக்கு குறைவு. மேச ராசிக்கு குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் 3வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு 20 நாட்கள் இருக்கிறது. எலி மாதிரி இருக்கக்கூடியவர்களும் புலி மாதிரி பாய்வாங்க. 3ஆம் வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். தைரியமாக எதையும் நீங்கள் முயற்சி செய்து வெற்றி பெற்று விடலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறலாம். பதக்கெல்லாம் வாங்கிட்டுலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை உண்டு. கோச்சாரத்திலே ராசிக்கு 4ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அங்கே உஷ்ண கிரகம் செவ்வாய் அமரும்போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வழியில் ஒரு சிலருக்கு நல்ல ஆதாயம் உண்டு. விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக விலை வரும், விற்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை வரும். இந்த மது, போதை, இந்த கெட்ட உணவு பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ உங்களுக்கு கெட்ட சவகாசங்கள், கூடாத நட்புலாம் ஏற்படும். அதனால் குடும்பத்துலேயும் சரி வெளியிடத்துலேயும் சரி அவமானங்கள், கெட்ட பெயர்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. கூடா நட்பை தவிர்ப்பது நல்லது. கோச்சாரத்திலே ராசிக்கு நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்களுடைய நடவடிக்கைகளால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் ஏற்படும். உங்கள் தாயாருக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுலாம் வரும். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் மேச ராசியின் அதிபதி செவ்வாய் நேச நிலையில் குருபகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். குருபகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, நிலபல சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டு. அதன் பிறகு சனி பகவான் நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். செவ்வாய்க்கு கடகராசி நட்பாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூசமாக இருந்தாலும் சரி, ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கு அந்த நட்சத்திர அதிபதிகள் பகையாளியாக இருப்பார்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு பயணங்கள் செல்லாமல் இருப்பது நல்லது. நான்காம் வீட்டிலே பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஐப்பசி மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு மேச ராசி அன்பர்கள் உங்களை விட உங்கள் விரோதிகள் கை ஓங்கி நிற்கும். வாக்கியா வரப்பு, நிலபல சொத்துக்கள் வழியில் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம், அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்வார். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்தின் மேல் விழும். அப்போ நண்பர்கள் வட்டம் பெருகுவார்கள். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடு வரும்.
நீங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்காம நண்பர்கள் பேச்சை கேட்டு செயல்படுவீங்க. இதை தவிர்க்க வேண்டும். செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை 7ஆம் வீட்டின் மேல் விழும்போது கூடா நட்பு கேடாய் முடியும். மேசராசி என்பவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தின் மேல் விழும். தொழிற்ஸ்தானத்தின் மேல் செவ்வாய் பார்வை விழும்போது உங்கள் வேலை உங்கள் தொழில் கொஞ்சம் ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரி கொஞ்சம் கூடுதலாக உடல் உழைப்பு அதிகரிக்கும். அதனால் கை வலி, கால் வலி, மூட்டு வலி, எலும்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ஓவர் டியூட்டியை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு உண்டான வேலையை மட்டும் மேசராசிக்காரர்கள் பார்க்க வேண்டும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழுகிறது. கடந்த 2023ஆம் வருடம் ஏப்ரல் மே மாதத்தில் ரயில் விபத்து ஏற்பட்டது. கடகராசி பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் வரும்போது அவருடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழுந்தது. அப்போ ரயில் விபத்து ஏற்பட்டு எவ்வளவோ பேர் இறந்து விட்டார்கள். இந்த தடவை கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழையால் சேதங்கள், பெரும் காற்றால் சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. செவ்வாய் பார்வையில் சனி அமரும்போது மேச ராசி என்பர்கள் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் லாபங்கள் சம்பாதிப்பது கொஞ்சம் அதிக கஷ்டப்படக்கூடிய நிலையாக இருக்கும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். உங்களுடைய அபிலாசைகள் பேராசையால் குடும்பத்தில் அவப்பெயரும் ஏற்பட வாய்ப்பு உண்டு மேச ராசி என்பர்கள். அதனால் கூடா நட்பு கேடாய் முடியும். ஆத்திரப்படாமல் பொறுமையை கடைபிடித்து நட்பு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியான செவ்வாய் நேச நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் மேச ராசி அன்பர்கள் கோவப்படாதீங்க, நிதானித்து செயல்படுங்க. பொறுத்தார் பூமியாழ்வார் என்று பெரியோர்கள் முன்னோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். கோவப்பட்டீங்கன்னா வரவேண்டிய நற்பலன்கள் குறையும். கோவப்படாமல் அனுசரித்து நிதானித்து சென்றால் கெடுபலன்கள் கூட உங்களுக்கு நற்பலன்களாக மாறி வரும். மேச ராசி என்பர்கள் உங்கள் மன எண்ணங்கள் நிதானமாக செயல்படணும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க.
தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.